Hi guys, welcome back to Mr Voice Over. இன்னைக்கு நம்ம இந்த எபிசோடோடைய பார்ட் 13 தான் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்டிங் சீன்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து ஹீரோயினை அப்படியே ஹக் பண்ணி கிஸ் பண்ணிட்டு, இங்கே பாரு, நான் உனக்கு எந்த ஒரு ஆபத்தும் வரவிட மாட்டேன், இந்த வாட்டி நீ என்னை நம்பு, உன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நான் எந்த ஒரு ஆபத்தையுமே கொண்டு வர மாட்டேன், உன்னை நான் நல்லா பார்த்துப்பேன் அப்படின்னும் போது ஹீரோயினும் இதை புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கும் ஒரு விதமான டிப்ரெஷன் இருந்திருக்கும் இல்லையா, அது வந்து இப்போ கம்ப்ளீட்டாக போன மாதிரி தான் தெரியுது. ஹீரோவை பார்த்து சரி ஓகே, நீ தனியாளாக போராட வேணாம், நானும் உன் கூட இருக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போராடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்புறம் என்ன ரெண்டு பேரும் ஜாலியாக அந்த இடத்துல நடந்து போகிறாங்க. அப்படி போகும்போது நம்ம ஹீரோயின் வந்து இந்த ஹான் ரிவரில் நிறைய ஆக்சிடென்ட் நடந்திருக்குது, நிறைய பேரை வந்து நாங்கள் ஃபயர் ஃபைட்டராக இருக்கும்போது வந்து காப்பாற்றிருக்கிறோம், ஒரு வாட்டி நானும் சாக போயிட்டேன் தெரியுமா, அதான் ஜுன்வோவை காப்பாத்துறேன்ற பேரில் காரை விட்டு வெளியில் வந்து மேலே நீந்தி வரலான்னு பார்த்தா என்னால் முடியாமல் போயிடுச்சு, அந்த டைமில் நான் கார்டியன் ஏஞ்சல் கிட்ட ப்ரே பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் நினச்சி பார்க்குறாங்க. அப்போ அந்த இடத்துல நம்ம ஹீரோ வந்து கிஸ் பண்ணியிருப்பான் இல்லையா, அதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு அப்படின்னா நீயா வந்து அன்னைக்கு அப்படின்னு சாக்கிங்களை கேட்கும்போது என்னை தவிர வேற ஏதாவது கார்டியன் ஏஞ்சல் இருக்காங்களா என்ன அப்படின்னு சொல்லவும் ஹீரோயினே சாக்காகிட்டாங்க. என்னை காப்பாத்தின கார்டியன் ஏஞ்சல் கிட்ட இருந்து இப்போ நான் பேசிட்டு இருக்கிறேன், ஸோ இதெல்லாம் நம்ப முடியல அப்படின்னு ஜாலியாக நம்ம ஹீரோ கிட்ட சொல்லிட்டு நாளைக்கும் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வரோம், சன்செட் அப்போ இந்த இடம் பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம ஹீரோ என்ன சொல்றேன்னா சரி ஓகே, அதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, அதையும் போய் முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு பிளான் போடுறாங்க. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஃப்ரெண்டு பொண்ணு ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி அப்படியே நேராக வீட்டுக்கு வரா, புலம்பிட்டே வரா. ஹீரோயின் கால் பண்ணாலுமே எடுக்க மாட்டாங்க, எங்க போனான்னு தெரியல, எல்லாம் அந்த பேய் பையன் தான் கூட்டிட்டு போயிருப்பான், அவன் மட்டும் என் கையில கிடைக்கட்டும் அப்புறம் இருக்குது பாரு அப்படின்னு சொல்லிட்டு கதை ஓப்பன் பண்ணா நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் ஒன்று சேர்ந்து இவங்க ரெண்டு பேரையும் சர்ப்ரைஸ் பண்றாங்க. ஸோ ஹீரோயினும் இங்க சந்தோஷமா சிரிச்சிட்டு இருந்திருப்பாங்க இல்லையா, இதை பார்த்ததுமே இந்த ஃப்ரெண்டு பொண்ணு என்ன நடக்குதுங்க, நீங்க ரெண்டு பேரும் ஏன் ஒன்னா நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது உங்ககிட்ட கொஞ்சம் டீட்டெயிலாக பேசணும் அப்படின்ற மாதிரி அடுத்த சீன்லேயே பார்த்தீங்கன்னா உட்கார வச்சு பெர்மிஷன் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து போராடலான்னு இருக்கிறோம் அப்படின்னும் போது ஃப்ரெண்டு பொண்ணு அதெல்லாம் முடியாது, நீங்கள் ரெண்டு பேரும் என்றைக்குமே ஒன்று சேரக்கூடாது, அதுக்கு நான் விட மாட்டேன் அப்படின்னதும் நம்ம ஹீரோ உடனே என்ன சொல்றேன்னா, இங்க பாரு 1500 வருஷத்துக்கு முன்னாடியே எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அவ என்னுடைய ஒய்ஃப் மாதிரி அப்படின்னதும் ஃப்ரெண்டு பொண்ணு சாக்காகி பார்க்குறா, என்னடா இவன் இப்படி பேசுறானான்ற மாதிரி. அதே டைம்ல நம்ம ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி அந்த ஈவில் ஸ்பிரிட் தான் இங்க நடந்த எல்லாத்துக்குமே காரணம், உன்னுடைய ஆக்சிடென்ட், அண்ணக்காரனுடைய ஆக்சிடென்ட், அதுக்கப்புறம் அந்த ஆக்டர் பையன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே அவன் தான் காரணம், அதுவும் அந்த ஈவில் ஸ்பிரிட் இப்போ யாருடைய உடம்புக்குள்ள இருக்குதுன்னா அந்த மிஸ்டர் சியோக்குடைய உடம்புல தான் அப்படின்னதும் ஃப்ரெண்டு பொண்ணு சாக்கிலேயே பார்த்துட்டு இருக்கிறான் நம்ம ஹீரோவும். அதனால தான் நான் ஹீரோயின் பக்கத்துலேயே இருக்கணும், அவ கூடவே இருந்து நான் அவளை பாதுகாக்கணும், ஸோ அதுக்கு உங்களுடைய பெர்மிஷன் வேணுன்ற மாதிரி ஃப்ரெண்டு பொண்ணுக்கிட்ட நம்ம ஹீரோ பெர்மிஷன் கேட்க அவள் அப்படியே யோசிச்சுட்டு அப்படின்னா நான் ஒரு கேம் வைப்பேன், அதில் வந்து நீங்கள் கலந்துக்கணும்னு சொல்லிட்டு அடுத்ததே பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் இருந்து ட்ரிங்க்ஸ் வந்து எடுத்துட்டு வரா. ஸோ யார் அதிக ரவுண்டு அடிக்காங்கன்னு பார்க்கலான்ற மாதிரி தான் அந்த கேமு. ஃப்ரெண்டு பொண்ணு சார்பாக அந்த அசிஸ்டன்ட் பையனும் ஹீரோயின் சார்பாக நம்ம ஹீரோவும் கலந்துக்கிறான். ஸோ போட்டி போட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணுறாங்க. நம்ம ஹீரோவுக்கு பார்த்தீங்கன்னா எஃபெக்டே இல்லை போல, ஏன்னா 1500 வருஷம் கழிச்சு இப்போ தான் குடிக்கிறான் போல. ஸோ கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த அசிஸ்டன்ட் பையனால் முடியலை. அதனால நம்ம ஹீரோயின் வேகமாக அவனை ரூமுக்கு கொண்டு போய் விட போக இங்கே நம்ம ஃப்ரெண்டு பொண்ணு ஹீரோ கிட்ட சரி ஓகே நான் உனக்கு பெர்மிஷன் தரணும்னா என்னுடைய கொஸ்டினுக்கு மட்டும் பதில் சொல்லு, எதுக்கு ஹீரோயின் கூட இருக்கணும்னு நினைக்கிறேன்? ஏன்னா நிறைய மக்களை நீ பார்த்துருந்துருப்ப, நிறைய பீப்புள்ஸ் இருந்திருப்பாங்க, அப்படி இருக்க ஹீரோயின் ஏன் அவன் கூட இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னதும் நம்ம ஹீரோ அப்படியே ரொம்பவே சோகமா, ஸோ என்னுடைய வாழ்க்கைக்குள்ள வந்த மொத பொண்ணு அவ தான், அதே மாதிரி தான் என்னுடைய வாழ்க்கைக்குள்ள இருக்க போற கடைசி பொண்ணு அவ தான், இன்னும் சொல்ல போனா என்னுடைய வாழ்க்கையோடைய அர்த்தமே அவ தான் அப்படின்னும் போது இந்த சைடு நம்ம ஹீரோயினும் இதை கேட்டுட்டு தான் இருப்பாங்க. அப்படியே கட் பண்ண அடுத்த சீன்ல நம்ம ஹீரோ வந்து அங்கிருந்து அப்படியே வெளியில வந்து உட்காந்துருவான். அந்த டைம்ல அவனுடைய கழுத்துல இருக்கிற காயம் வந்து பயங்கரமா வலிக்க ஆரம்பிக்கும். ஸோ நம்ம ஹீரோயினும் மெதுவாக அப்படியே ஹீரோ பக்கத்துல வராங்க. மெல்ல ஹீரோ கூட பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த டைம்ல அவனுடைய கழுத்தை பார்த்தா அந்த தழும்பு வந்து ரொம்பவே டார்க் ஆகிட்டு இருக்குது. ஸோ உண்மைக்குமே இது உனக்கு வலிக்கலையா, எல்லாமே என்னால தானே அப்படின்னதும் சேச்சே இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வலிக்கெல்லாம் செய்யலன்ற மாதிரி நடிச்சிட்டான். உடனே ஹீரோயின் மறுபடியும் ஹீரோ கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான கொஸ்டின் கேட்பேன், அதுக்கு நீ கரெக்டாக பதில் சொல்லணும் ஓகேவா? 1500 வருஷம் வாழ்ந்துட்டு இருக்கியே, நீ எடுத்த முடிவுக்கு என்னைக்காவது ரிக்ரெட் பண்ணியிருக்கியா அப்படின்னு கேட்கும்போது இங்க பாரு, நீ என்னுடைய அப்பாவை கொலை பண்ணப்போ எனக்குள்ள வந்த ஒரே தாட் வந்து நீ எனக்காக தான் அவரை கொலை பண்ணியிருக்கேன்றது எனக்கு நல்லாவே தெரிஞ்சுது. அப்படி இருக்கும்போது நான் ஏன் ரிக்ரெட் பண்ண போறேன், நான் எடுத்த முடிவு என்னைக்குமே கரெக்ட் தான், எப்போதுமே நான் உன்னுடைய சைடு மட்டும் தான் இருப்பேன்னு சொல்லிட்டு ஹீரோயினை ஹக் பண்ணி சொல்ல ஹீரோயினுக்கும் ரொம்பவே ஆறுதலா இருக்குது. அதே டைம்ல இந்த சைடு நம்ம மிஸ்டர் சிவோக்கு தான் காமிக்கிறாங்க. அவர் பார்த்தீங்கன்னா அவருடைய காயத்துல பயங்கரமா வலிக்குது போல. டைம் போக போக இவருக்கும் ரொம்பவே வலி எடுக்கும் போல. ஸோ ஒரு இடத்துல கார்ல நின்றுட்டு இருக்கும்போது பின்னாடி ஒரு கார் வந்து ஹார்ன் அடிச்சுட்டு என்னடா அவன் நகரே மாட்டுக்கான்னு சொல்லிட்டு வெளியில வந்து யாரா நீ நகர்ந்து போக மாட்டியா அப்படின்னு சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்க இவர் ஆல்ரெடி செம டென்ஷன்ல இருப்பாரு. இவன் வந்து இப்படி கேட்டான் இல்லையா, அதனால அவனை பிடிச்சி அடிச்சு அந்த இடத்துல கொலை பண்றாரு. ஆனா இவருடைய சோல் வந்து அவனுடைய உடம்புக்குள்ள போக மாட்டேங்குது. டைம் ஆக ஆக நான் வீக் ஆயிட்டு இருக்கிறேன், சீக்கிரமா அவளை நான் கொலை பண்ணணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கேன். இந்த சைடு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா அந்த டெம்பிளுக்கு போறான். எந்த டெம்பிளுக்குன்னா அந்த மாங்க் இருப்பார் இல்லையா, கரெக்டா அந்த மாங்கும் வெளியில போலான்னு வராரு. நீ கொஞ்சம் லேட்டா வந்திருந்தா என்ன பார்த்துருக்கவே முடியாது, ஏன்னா நான் 100 நாள் ட்ரிப் போறேன் அப்படின்னதும் சரி அப்ப நான் கரெக்டான டைம்ல தான் வந்திருக்கிறேன், எனக்கு சில கொஸ்டினுக்கு பதில் தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்ல இப்போ அடுத்த சீன்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோ என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி இத்தனை வருஷமா நான் தப்பா தான் புரிஞ்சிட்டு இருந்தேன், அதுக்கான பதில் வந்து இப்போ எனக்கு புரிஞ்சுட்டு, ஆனா அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு ஈவில் ஸ்பிரிட்டும் இருக்குது, அதை அழிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், என்ன வழிகள் இருக்குது அப்படின்னு கேட்கும்போது இந்த மாங்க் என்ன சொல்றாருன்னா, அதுக்கு ஒரே ஒரு வழி தான், அது என்ன ஒரு ரீசனுக்காக இந்த உலகத்துல இருக்குன்றதை நீ கண்டுபிடிக்கணும். அப்படி நீ கண்டுபிடிச்சி அதை தடுத்துட்டியனா ரீசனே இல்லைன்னா அந்த ஈவில் ஸ்பிரிட் இந்த உலகத்துல இருக்கணும்னு அவசியம் கிடையாது, கண்டிப்பா மறைஞ்சு போயிடும். ஸோ அதனால அந்த ஈவில் ஸ்பிரிட் எதுக்கு இந்த உலகத்துல இருக்குன்றத ரீசனை நீ கண்டுபிடிச்சிடு அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்ப நம்ம ஹீரோவும் அதை யோசிச்சுட்டு அப்படியே அந்த கோயில்ல இருந்து வெளியில வரான். அந்த டைம்ல நம்ம ஹீரோயின் ஹீரோக்கு மெசேஜ் பண்றாங்க, எங்க இருக்கிற நீ எப்போ வருவேன்ற மாதிரி ஹீரோ நான் சீக்கிரமா வந்துடுவேன்ற மாதிரி மெசேஜ் பண்ணிட்டு இருக்க. இதெல்லாம் தூரமா உட்காந்து பார்த்து நம்ம ஃப்ரெண்டு பொண்ணும் அந்த அசிஸ்டன்ட் பையனும் என்ன நடக்குதுங்க, உண்மைக்குமே ஹீரோ இவளோட எக்ஸ் ஹஸ்பண்டா அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு அவனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அதை எடுத்து காதுல வச்சதுமே அவன் ஷாக் ஆகுறான். அடுத்தது வேகமா பாத்தீங்கன்னா அங்கிருந்து ஹாஸ்பிட்டல் கிளம்பி போறாங்க. போற வழியிலேயே நம்ம ஹீரோ கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு போறாங்க, இந்த மாதிரி அண்ணன்காரன் ரொம்பவே கிரிட்டிக்கலா இருக்கிறானா, ஸோ நாங்க எல்லாருமே ஹாஸ்பிட்டல் போறோம், நீயும் அங்க வந்துருன்ற மாதிரி சொல்லிட இங்க இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் வந்துடுறாங்க. வந்து வேகமா அண்ணன்காரனுக்கு என்னாச்சு, அவனுக்கு ஏதோ எமர்ஜென்சின்னு சொன்னீங்களே அப்படின்னதும் அவங்க எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. இல்ல நாங்க எதுவும் சொல்லலையே, அவருக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோனுக்கு ஏதோ சந்தேகமாகுது. உடனே வேகமா அந்த ரூம்ல வந்து எட்டி பாக்குறா. பார்த்தா அங்க அந்த மிஸ்டர் சியூக் நிப்பாரான். அவ்வளவுதான், மிரண்டு போயிடுறா. மெல்ல கதவை திறந்து உள்ள வரா. எனக்கு தெரியும் நீங்க தானே ஹீரோடைய அப்பா, இதுக்கப்புறம் உங்களால எதுவுமே பண்ண முடியாது, ஏன்னா என்கிட்ட இந்த மந்திர தாயத்து இருக்குது அப்படின்னதும் என்னம்மா நீ இப்படி பண்றிய, நான் உன்கிட்ட எவ்வளோ படிச்சு படிச்சு சொன்னேன் ஹீரோடைய லைஃப்குள்ள வராத, அப்படி வந்தா உனக்கும் பிரச்சனை உன்னுடைய சுத்தி இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனைன்னு சொன்னேனே கேட்டியா? அது போக இன்னுமே உனக்கு புரியலம்மா. ஹீரோ இப்போ ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருப்பான். அவனுடைய காயம் என்ன வலிக்காம இருக்கும்னு நினைக்கிறியா? இப்ப சொல்லப்போனா அவன் வலியில துடிச்சிட்டு இருப்பான். அது போக என்ன பொறுத்தவரை உன்னை கொலை பண்றதுல எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா, உன்னை 18 வாட்டியும் நான் கொலை பண்ணும்போது எவ்வளோ சந்தோஷம் அடைஞ்சேன், அது எல்லாத்துக்குமே காரணம் நீ தான், நீ ஆரம்பிச்சு வச்ச அந்த கேம் தான். இந்த வாட்டியும் நான் உன்னை கொலை பண்ணுவேன், அடுத்த வாட்டியும் கொலை பண்ணுவேன், ஏன் இன்னும் 1000 வருஷம் வந்தாலுமே உன்னை கொலை பண்ணிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டாக நம்ம அசிஸ்டன்ட் பையன் ரூம்ல எட்டி பார்க்குறான். பார்த்தா அங்கே இந்த மிஸ்டர் சியூக்கு இருக்கிறத பார்த்ததுமே வேகமாக இதை ஹீரோ கிட்ட இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுறான். அதே டைம்ல இந்த சைடு இவர் வந்து நீ மட்டும் அந்த தாயத்தை உன்னுடைய கையில இருந்து எடுக்கலனா இப்போ நான் அவரை கொலை பண்ண போறேன் அப்படின்னு பைக்குல இருந்து ஒரு கத்தி எடுத்து அண்ணன்காரனை குத்த போக நம்ம ஹீரோயின் வந்து ஓடியில வந்துடுறாங்க. அதனால அந்த சீல்டு வந்து ஆக்டிவேட் ஆகி இவன் பறந்து போய் பொத்துன்னு விழுறான். நான் இருக்கிற வரை உன்னால என்னுடைய கூட இருக்கிறவங்களுக்கு எதுவுமே நான் ஆக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான்னா அந்த தாயத்து இருக்கு இல்லையா அதை எடுத்து அந்த அண்ணக்காரனுடைய கையில போட்டுட்டு உனக்கு நான் தானே வேணும், அப்ப என்ன முடிஞ்சா பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஓட ஆரம்பிக்கிறாங்க. இந்த சைடு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா வேக வேகமாக ஹீரோயினை தேடி அந்த ஹாஸ்பிட்டலுக்கு மேலே வந்துட்டு இருக்க. இங்க இந்த மிஸ்டர் சியூக்கும் பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணிட்டியே, உன்கிட்ட இப்போ அந்த தாயத்து இல்லை, ஸோ நீ இப்போ என்னுடைய கையால சாக போற. அது போக நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஹீரோ வந்து பயங்கர வழியில இருப்பான், கிட்டத்தட்ட நரகத்துல இருக்கிற மாதிரி. ஸோ நீ லவ் பண்ணவன நரகத்துல தள்ளுறது தான் ஒரு லவ்வா அப்படின்ற மாதிரி கேட்க கரெக்டாக நம்ம ஹீரோ அந்த இடத்துக்கு வந்துடுவான். அவனுடைய கழுத்துல அந்த காயத்தை பார்த்ததுமே ஆமா அந்த மாதிரி லவ்வை தான் ஹீரோ எனக்கு சொல்லி கொடுத்துருக்கிறான். ஸோ எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் எந்த ஒரு காரணத்துக்காகவும் யாரையும் விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படின்னும் போது நம்ம ஹீரோ இதெல்லாம் கேட்கும்போது அவனுக்கு அவனுடைய வாழ்க்கையில பண்ண சத்தியம் வந்து ஞாபகம் வரும். என்னன்னா பாஸ்ல நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் ஒரு இடத்துல இருப்பாங்கல்ல, அப்ப நம்ம ஹீரோ என்ன சொல்லியிருந்திருப்பான், என்ன ஆனாலுமே சரி நான் உன்னை வந்து காப்பாற்றுவேன், உனக்கு என்ன ஆபத்து இருந்தாலுமே உன் கூடவே நான் இருப்பேன், அது கடைசி வரைக்குமே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணியிருப்பான் இல்லையா. ஸோ அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு இப்போ தான் எனக்கு புரியுது. ஸோ இதனால தான் நான் இத்தனை வருஷமா ஹீரோயின் கூட இருந்திருக்கிறேன், ஹீரோயினுக்கு வரப்போற ஆபத்துல இருந்து இவளை காப்பாற்றணுன்றதுக்காக தான் நான் இருந்திருக்கிறேன், ஏன்னா நான் பண்ண சத்தியம் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை பிடிச்சிட்டு கடைசி வரைக்குமே நான் உன்னை காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு ரூம்குள்ள போட்டு அடைச்சி வச்சுட இங்க இந்த மிஸ்டர் சியூக்கு அப்படியே மெல்ல கீழே வராரு. நம்ம ஹீரோ இந்த மிஸ்டர் சியூக்கோட இதையும் கண்டுபிடிச்சிட்டான் போல. என்ன சொல்றான்னா எனக்கு தெரிஞ்சு போச்சு, நீங்க எதுக்கு ஹீரோயினை 30 வயசுக்குள்ள கொல்லணுன்ற மாதிரி நினைக்கிறீங்கன்னா, ஏன்னா 30 வயசை தாண்டிருச்சுன்னா உங்களுடைய ரீசன் வந்து முடிஞ்சு போயிடும். ஏன்னா 30 வயசுக்குள்ள நீங்க ஹீரோயினை கொலை பண்ணணும் அப்படின்னா மட்டும்தான் நீங்க இந்த உலகத்துல இருக்க முடியும். அதனால தான் ஒவ்வொரு 30 வயசுக்குள்ள நீங்க ஹீரோயினை கொலை பண்ணிருக்கீங்க. ஆனா இந்த வாட்டி நான் பண்ண விட மாட்டேன் அப்படின்னு சொல்ல இவர் வந்து செம டென்ஷன் ஆகுறாரு. அப்படியே நம்ம ஹீரோடைய கழுத்தை பிடிச்சி நெரிக்க ஆரம்பிக்க, என்ன ஆனாலுமே சரி நான் ஹீரோயினை இந்த ஜென்மத்துல காப்பாத்தியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை தூக்கி எறிய அவர் என்ன சொல்றாருன்னா, அடே தம்பி கொஞ்சம் கேட்டுட்டு போ, ஒருவேளை 30 வயசுக்குள்ள நான் அவளை கொலை பண்ணாம நான் மறைஞ்சு போயிட்டேன்னு வச்சுக்கோயேன், நீயும் மறைஞ்சு போயிடுவ. ஏன்னா உனக்கும் அதுக்கப்புறம் எந்த ஒரு ரீசனுமே கிடையாது. அவளுக்கு இருக்கிற ஆபத்து நான் தான், என்கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்கு தான் நீ இருக்கனா, நானே மறைஞ்சு போயிட்டேனா நீ இருப்பியா அப்படின்ற மாதிரி சொல்லி வில்லத்தனமா சிரிக்க, ஆனா அதுக்குள்ள நம்ம ஹீரோ என்ன பண்றானா அதெல்லாம் கண்டுக்காம வேகமா அந்த ரூம்குள்ள வந்து ஹீரோயினை காப்பாத்தி அங்கிருந்து அப்படியே காப்பாத்தி வெளியில கூட்டிட்டு ஓட்டுறான். ஸோ அந்த மிஸ்டர் சிவுக்கும் பாத்தீங்கன்னா விட்டுற மாதிரி இல்ல, வேகமா அவங்கள துரத்திட்டு வந்துட்டு இருக்கிறாரு. ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோ என்ன பண்ணிடுறான்னா அவனுடைய மாஸ்க் எடுத்துட, ஸோ எல்லாருமே பாத்தீங்கன்னா அடே இது ஜுன்வோடா அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல கூட்டம் கூட ஆரம்பிக்குது. ஸோ இந்த சான்ஸை பயன்படுத்தி நம்ம ஹீரோ அங்கிருந்து தப்பிச்சு ஓட்டுறான். மிஸ்டர் சியூக்கோ பாத்தீங்கன்னா கூட்ட நெரிசல்ல மாட்டிக்கிறாரு. அதனால வேகமா வெளியில வந்து எங்கேயாவது தப்பிச்சு ஓடலான்னு பார்க்கும்போது கரெக்டா லாயர் வந்து கார் எடுத்துட்டு வந்துட்டாரு. சீக்கிரமா ஏறுங்க, இங்கிருந்து தப்பிச்சு போகணும் அப்படின்னு சொல்ல இவங்களும் ஏறிட கார் எடுத்துட்டு அவர் அப்படியே கிளம்பிட்டாரு. ஜஸ்ட் மிஸ்ல அப்படியே தப்பிச்சிட்றாங்க. ஸோ இருந்தாலும் நம்ம ஹீரோக்கு சந்தேகமா இருக்குது, நீங்க எதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னதும், அந்த மாதிரி ஒரு மான்ஸ்டர் கூட இருக்கிறதுக்கு நான் உனக்கே ஹெல்ப் பண்ணிடுவேன், ஏன்னா அவன் ரொம்பவே மோசமானவன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தூரம் தள்ளி ஒரு இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு கார்டை கொடுத்து, இந்த கார்டை நீங்க அன்லிமிட்டடா யூஸ் பண்ணிக்கலாம், எங்க இருந்து காசு எடுத்திருக்கீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்றது யாருக்குமே தெரியாது, அது போக நீங்க எங்கேயாவது சேஃபான இடத்துக்கு போயிடுங்க அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ மறுபடியும் கேட்கறான், எதுக்கு இதெல்லாம் பண்றீங்கன்னதும், இல்ல நானும் சேஃபான இடத்துக்கு போகணும், அது என்ன இடம்ன்றதை நான் கண்டுபிடிச்சிட்டேன், அதனால தான் உங்களையும் இங்க விட்டுட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அப்படியே கிளம்பிடுறான். ஸோ இந்த சைடு போலீஸ் ஸ்டேஷன்ல பாத்தீங்கன்னா என்னடா இது கேஸ்ல எந்த ஒரு தடையுமே கிடைக்க மாட்டேங்குது, என்ன பண்றது அப்படின்னு முழிச்சிட்டு இருக்கும்போது கரெக்டா அந்த இடத்துக்கு லாயர் வந்துட்டாரு. ஸோ அவர் என்ன நினைச்சிருக்கிறாருன்னா, மிஸ்டர் சியூ கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு நம்ம ஜெயிலுக்குள்ள இருந்தா தான் முடியும், அங்கதான் பாதுகாப்பா இருக்க முடியுன்றதுக்காக இங்க வந்து அவர் தான் அந்த ஆக்டர் பையனெல்லாம் போட்டு தள்ளியிருப்பார் இல்லையா தெரியாம, அது எல்லாத்தையுமே சொல்லி மிஸ்டர் சியூக்கு பத்தியும் சொல்லிட்டாரு. அதே டைம்ல ஹாஸ்பிட்டல்ல காமிச்சா இந்த அண்ணன்காரனையாவது எப்படியாவது போட்டு தள்ளுன்ற மாதிரி மிஸ்டர் சியூக்கு போனா அண்ணன்காரனை ஒரு ஆம்புலன்ஸ்ல ஏத்திக்கிட்டு நம்ம ஃப்ரெண்டு போனா அசிஸ்டன்ட் பையனும் அங்கிருந்து கிளம்புறாங்க. இவர் விடுற மாதிரி இல்லையே, உடனே கார் எடுத்துட்டு துரத்த ஆரம்பிக்கிறாரு. ஆம்புலன்ஸ்ன்றதுனால டிராபிக்ல நிக்க வேண்டாம் இல்லையா, அதனால அது அப்படியே அங்கிருந்து கிளம்பிட இவரும் கிளம்பலான்னு பாக்குறாரு. ஆனா நிறைய கார்கிட்ட வசமா மாட்டிட கடைசியா அவரையும் மிஸ் பண்ணிட்டாரு. அவ்வளவுதான், பயங்கர கோவமாக. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோ ஹீரோயினை பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ரிமோட் வில்லேஜுக்கு வந்திருக்கிறாங்க போல. இங்க இருக்கிற கடையில கூட பாத்தீங்கன்னா யாருமே இல்லை, இவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க. எங்க அப்பா சொன்னதை நினைச்சு நீ கவலைப்படாத, எனக்கு ஒண்ணுமே இல்லை, எனக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னதும் ஹீரோயின் வந்து ரொம்பவே சோகமா, என்ன ஆனாலும் சரி உனக்கு வழி இல்லாம இந்த உடம்புல இருக்கிறதுக்கான சொல்யூஷனை வந்து கண்டுபிடிப்போம் அப்படின்னும் போது நம்ம ஹீரோ என்ன சொல்றான்னா, நான் ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிட்டேன், ஏன்னா என்னுடைய அப்பா வந்து நீ எப்போதுமே கஷ்டத்துல இருக்கணுன்றதுக்காக தான் உன்னை ஒவ்வொரு மறுபிறவி அப்பாவும் கொலை பண்ணிட்டு இருந்தாரு, அதனால தான் அவரும் இத்தனை வருஷமா அந்த உலகத்துல சுத்திட்டு இருக்கிறாரு, அதுவும் 30 வயசு வர்றதுக்குள்ளேயே உன்னை கொலை பண்ணிருக்கணும், ஒருவேளை 30 வயசு உனக்கு வந்துடுச்சுன்னா அவருடைய இது வந்து உன் மேல பழிக்காது, ஸோ அவர் இந்த உலகத்தை விட்டு போயிடுவாரு அப்படின்ற மாதிரியான இதை சொல்ல, அதே டைம்ல இந்த சைடு இந்த மிஸ்டர் சிவுக்க பார்த்தீங்கன்னா அப்படியே பயங்கரமா அவருக்கு தலையெல்லாம் சுத்த ஆரம்பிக்குது. எனக்கு இன்னும் டைம் இல்லை, சீக்கிரமா அவங்கள கொலை பண்ணணுன்ற மாதிரி நினைச்சிட கட் பண்ண இந்த சைடு நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் டாக்ஸியில் போயிட்டு இருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ ஹீரோயினை பார்த்துட்டு உனக்கு நம்ம ப்ரீவியஸ் லைஃப்ல எப்படி முடிச்சுக்கிட்டோன்றதும் தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய கையை டச் பண்ண டக்குன்னு நம்ம ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த கனவு வருது. ஸோ கடைசியாக எப்படி முடிஞ்சிருந்திருக்கும், நம்ம ஹீரோ வந்து உன்னை நான் எப்படியாவது எல்லா இதுலேருந்துமே காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு அடுத்தவங்களை அட்டாக் பண்ண போகிறதுக்காக ரெடியாகி இருப்பான் இல்லையா. உடனே ஹீரோயின் வந்து I love you லார்டுன்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பா. ஹீரோவும் லவ் you சொல்ல திரும்பும் போது கழுத்துலையா கத்தி வச்சு போட்டிருந்திருப்பா இல்லையா. போட்டுட்டு ரொம்பவே வருத்தத்தோட என்னை மன்னிச்சிருங்க, நம்ம இந்த ஜென்மத்தில் ஒன்று சேர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவ உடனே அவளுடைய கழுத்தை அறுக்க போவா. அந்த டைம்ல ஒரு சவுண்ட் வருது, ப்ளீஸ் நீ சாகாத அப்படின்ற மாதிரி. யார்கிட்ட இருந்துன்னா நம்ம ஹீரோ கிட்ட இருந்துன்னா நீ வாழணும் நல்லா வாழணும் அப்படின்ற மாதிரியான சவுண்ட் வரவும் ஹீரோ நீங்க கதறி கதறி அழுறாங்க. உன்கிட்ட கெஞ்சி கேட்குறேன், நீ செத்துறாத, நீ நல்லா வாழணும் அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்லியிருந்திருப்பான். அதனால அதே நினைச்சிட்டு நம்ம ஹீரோயின் அங்கிருந்து அப்படியே கிளம்பி இருந்திருப்பாங்க. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சதுமே நம்ம ஹீரோயின் அப்படியே ரொம்பவே சோகமா எந்திரிக்கிறாங்க. அந்த டைம்லையும் நீ நான் வாழணும்னு ஆசைப்பட்டிருக்கிற, ஸோ இதெல்லாம் எப்படி உன்னால முடிஞ்சது அப்படின்னதும் நம்ம ஹீரோ என்ன சொல்றேன்னா, ஏன்னா நான் உன்னை அந்த அளவுக்கு லவ் பண்ணேன், இப்போ நான் உன்கிட்ட சொல்றது ஒன்று தான், எப்போதுமே என்னுடைய சைட்ரு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த சாபத்தை முறியடிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க அதே டைம்ல இந்த சைடு போலீஸ் ஸ்டேஷனை காமிக்கிறாங்க. லாயரை மீட் பண்றதுக்காக ஒருத்தர் வந்திருக்கிறாரு. லாயரும் யாரு நம்மளை பார்க்க வந்திருக்கிறா அப்படின்னு பார்த்தா போலீஸ் வேஷத்துல நம்ம மிஸ்டர் சிவுக்கு உட்காந்துருக்கிறாரு. என்னப்பா தம்பி என்கிட்ட இருந்து தப்பிச்சிடலாம் நினைக்கிறியா அப்படின்னதும் இவர் பயங்கர டென்ஷன் ஆகி நான் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் தெரியுமா, அந்த ஆக்டர் பையனுடைய சவுண்டை தான் என்னுடைய காதுல கேட்டுட்டு இருக்குது, உன்னால தான் நான் அவனை கொலை பண்ணிட்டேன், அது போக ரொம்ப வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் நான் நிம்மதியா தூங்கி இருக்கிறேன், இனிமேல் நீ என்னை நெருங்கி வராத அப்படின்னதும் மிஸ்டர் சிவுக்கு வந்து என்னடா சொல்றேன், என்கிட்ட இருந்து தப்பிச்சிடலாம் நினைக்கிறியா, எனது நிம்மதியா தூங்குனியா, ஒழுங்கு மரியாதையா ஹீரோயினை எங்க இறக்கி விட்டேன்றதை சொல்லு, இல்லைன்னா உன்னுடைய கதையும் இப்படியே முடிஞ்சிடும், ஸோ நான் எப்படியும் அவங்க ரெண்டு பேரும் கொலை பண்ண தான் போறேன், அதுக்கப்புறம் உன்னை வந்து கொலை பண்ண போறேன் அப்படின்னும் போது அவர் அப்படியே நடுங்குறாரு. ஸோ இன்னைக்கு நீ நிம்மதியாக தூங்க போவ அப்படின்ற மாதிரி வில்லத்தனமா சிரிச்சுட்டு அவர்கிட்ட இருந்து லொக்கேஷனே வாங்கிக்கிட்டுறாரு. ஆனா அவருக்கே தெரியாது நம்ம ஹீரோ ஹீரோயின் எங்க இருப்பாங்கன்ற மாதிரி. கடைசியா இறக்கி விட்ட இடத்த மட்டும் சொல்ல அங்கிருந்து பாத்தீங்கன்னா அப்படியே கிளம்புறாரு. போற வழியெல்லாம் காமிக்கிறாங்க. போலீஸ் எல்லாருமே செத்து கிடக்குறாங்க. ஸோ எல்லாத்தையுமே கொலை பண்ணிட்டு தான் உள்ள வந்திருப்பார் போல. அப்படியே கட் பண்ண இந்த சைடு நம்ம ஹீரோ ஹீரோயினை காமிக்கிறாங்க. ஏதோ ஒரு வில்லேஜ்ல ஏதோ ஒரு வீட்டில் இருக்கிறாங்க. ஹீரோயின் அப்படியே புக் படிச்சிட்டு இருக்க ரெண்டு பேரும் அப்படியே ஜாலியா ரொம்பவே சந்தோஷமா பேசிட்டு இருக்கும்போது கரெக்டா அந்த இடத்துக்குள்ள நம்ம ஃப்ரெண்டு பொண்ணு என்ட்ரி கொடுக்குறா. இவங்க ரெண்டு பேரும் இப்படி விளையாடிட்டு இருக்கிறத பார்த்ததுமே கதவை மூடிட்டு இப்படி கொஞ்சிக்க மாட்டீங்களா, ஏன் தான் இப்படி பண்றீங்களோ அப்படின்ற மாதிரி சொல்ல அடுத்து பாத்தீங்கன்னா அங்கிருந்து அப்படியே வெளியில வராங்க. இந்த லொகேஷனை தேடி கண்டுபிடிக்க எவ்வளோ டைம் ஆச்சு தெரியுமா, இந்த மாதிரியான காட்டுக்குள்ளேயே நீங்க வந்து தங்கணும் அப்படின்னதும் நம்ம ஹீரோ என்ன சொல்றேன்னா, ஜுன்வோவோடைய மெமரி வந்து எனக்கு அடிக்கடி வந்துட்டு போகுது, அந்த மெமரியில தான் இந்த மாதிரியான ஒரு சீக்ரெட்டான இடத்துக்கு அடிக்கடி அவன் வருவான் போல, ஆக்ட்ரஸ்க்கு அடிக்கடி தனிமையாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்கல்ல, அந்த மாதிரி யாருமே கண்டுபிடிக்க முடியாத லொக்கேஷன் தான் இதுன்ற மாதிரின்னும் போது அந்த அசிஸ்டன்ட் பையனும் அதான் சொல்கிறான், எனக்கும் ஞாபகம் இருக்குது, இந்த மாதிரியான இடத்துக்கு நான் எப்போ வந்திருக்கிறேன், சரி ஓகே யாரும் இங்கே கண்டுபிடிக்காம இருந்தால் சந்தோஷம் தான் அப்படின்னும் போது இவங்க அப்படியே ஜாலியாக பேசி சந்தோஷமாக சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறத பார்த்ததுமே ஹீரோவுக்கும் ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. அப்படியே மனசுக்குள்ள நீ எப்போதுமே சந்தோஷமா இருக்கணும், கண்டிப்பா இன்னும் கொஞ்ச நாள்ல நான் இந்த உலகத்தை விட்டே போயிடுவேன், ஆனால் அது உனக்கு இன்னும் வரைக்கும் தெரியாது, அப்படி போனாலுமே நீ சந்தோஷமா இருக்கணும், உனக்கு 31 வயசு ஆகணும், 41 ஆகணும், அப்படியே நீ வயசாகணும், வெள்ள முடி வரணும், அந்த அளவுக்கு நீ ரொம்பவே சந்தோஷமா வாழணும் அப்படின்னு மனசுக்குள்ள ரொம்பவே ஃபீல் பண்ணி நினச்சிக்கிறான். ஸோ ஹீரோயின் மடியில படுத்திருந்தது அப்படியே பேசினது அதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு அடுத்தது வீட்டில் நைட் டைம்ல ரூம்ல உட்காந்து ஹீரோயினுடைய ஃபோட்டோ பார்க்குறான். ஏன்னா இவன் இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த உலகத்தை விட்டு போயிடுவான் இல்லையா, 30 வயசு வந்தா அந்த மிஸ்டர் சியோக்கும் இந்த உலகத்தை விட்டு போயிடுவாரு. ஸோ அவர் போனா இவனுக்கு எந்த ஒரு ரீசனும் இல்லை இல்லையா இந்த உலகத்துல இருக்கணுன்றதுக்காக, அதுக்காக இவனும் இந்த உலகத்தை விட்டு போயிடுவான். அதனால ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்றான். ஹீரோயின் கூட பேசினது அந்த தீம் பார்க்ல நம்ம ஹீரோயினும் ஹீரோவும் அப்படியே ஜாலியாக ஓடிட்டு இருப்பாங்கல்ல, அதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு கார்ல வச்சு நம்ம ஹீரோயின் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, என்ன ஆனாலும் சரி கடைசி வரைக்கும் நீ என் கூடவே இருக்கணும், எனக்கு நீ தான் முக்கியன்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பாங்க. அதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு நீ எப்படி என்னை தாங்கிக்க போற, நான் இல்லாமல் நீ இருந்துடுவியா அப்படின்ற மாதிரி ஹீரோவும் ரொம்பவே ஃபீல் பண்ணுறான். அப்படியே விடியவும் செய்யுது. ஸோ இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஷாப்பிங்லாம் போகிறாங்க, நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. நம்ம ஹீரோனுக்கு இது ரொம்பவே பிடிச்சிருக்குது. அப்போ பேக்ரவுண்ட் வாய்ஸ்ல நம்ம ஹீரோ என்ன சொல்கிறான்னா, இந்த சில நாட்களில் எங்களுக்கு நிறைய சந்தோஷமான விஷயம் நடந்துச்சு, சில வருத்தமான நியூஸும் வந்துச்சு. அதாவது அந்த ஆக்டர் பொண்ணு வந்து சூசைட் பண்ண ட்ரை பண்ணியிருப்பா போல, ஆனால் எப்படியோ அவங்க வந்து காப்பாற்றிட்டாங்க போல. ஸோ அதெல்லாம் போட்டு காமிச்சிட்டு இந்த மாதிரி எங்களுக்கு நல்ல விஷயமும் நடந்துச்சு. என்னன்னா அண்ணக்காரன் கண் முழிச்சிட்டான் போல, கண் முழிச்சதுமே கையில தாயத்து இருக்கிறத தான் பார்க்குறான். ஸோ நம்ம ஹீரோயினுடைய தாயத்துன்றது இவனுக்கு நல்லாவே தெரியுது. இப்போ மறுபடியும் பேக்ரவுண்ட் வாய்ஸ்ல இந்த மாதிரி எங்களுடைய வாழ்க்கை இன்னைக்கு ரொம்பவே அழகா போயிட்டு இருக்குது, எனக்கும் ஹீரோயின் கூட வாழ மாட்டோமா அப்படின்ற ஒரு ஆசை தான் மனசு ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னு நினைச்சிட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மோதிரம் வாங்குறாங்க. ஸோ அந்த மோதிரத்தை வாங்கி மாற்றி மாற்றி கையில போட்டுக்கிறாங்க. கையில போட்டு ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படியே சூப்பராக பார்த்துட்டு இருக்கும்போது தூரத்தில் ஒரு போலீஸ்கார் நிற்குது. யாருன்னு பார்த்தா உள்ள நம்ம மிஸ்டர் சியூக்கு இருக்கிறாரு. நீங்க மாட்டிக்கிட்டீங்க, என்னைக்குமே தப்பிக்க முடியாது அப்படின்ற மாதிரி வில்லத்தனமா பார்க்க அப்படியே கட் பண்ணா இப்போ நைட் ஆகுது. ஹீரோயினுக்கு இன்னைக்கு நைட்டு தான் 30வது பிறந்த நாள் வரப்போகுது. அதனால கேக்லாம் வாங்கி பயங்கரமா என்ஜாய் பண்ண ரெடியா உட்காந்துருக்காங்க. இன்னும் 2-3 மணி நேரம் தான் இருக்குது. அதை மட்டும் தாண்டிட்டாங்கன்னா அவ்வளோதான், அந்த மிஸ்டர் சியூக் அப்படியே வேனிஷ் ஆகிடுவார் இல்லையா. ஸோ அதனால பயங்கரமா செலிப்ரேட் பண்ணலான்ற மாதிரி கேக்லாம் வாங்கி ரெடியா உட்காந்துருக்காங்க. அந்த டைம்ல டக்குன்னு கரண்ட் எல்லாம் கட் ஆக ஆரம்பிக்குது. எல்லாருமே பயந்துடுறாங்க, ஐயோ என்னாச்சோன்ற மாதிரி. அப்போ அப்படியே மின்னல் மின்னும் போது வெளிச்சத்துல வெளியில யாரோ நிக்கிற மாதிரி இருக்கும். யாருன்னு பார்த்தா அந்த மிஸ்டர் சியோக் தான். அவர் அப்படியே அந்த கதவெல்லாம் உடைச்சிட்டு இருக்கிறாரு. இங்க நம்ம ஹீரோ ஹீரோயினை பார்த்து, நீ எதுக்கும் பயப்படாத, இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது, நான் அவனை எப்படியாவது சமாளிக்கிறேன், நீ சேஃப் அங்கிருந்து கிளம்பு அப்படின்னு எதுவும் அவனும் பார்த்தீங்கன்னா உடச்சி உள்ள வந்துடுறான். என்ன 30வது பிறந்த நாள் கொண்டாடணும்னு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்கு ஒரு வெட்டு வெட்டுவான் பாருங்க, பயங்கரமா இருக்கும். மியூசிக்லாம் ரேசப் ஆகுது. நம்ம ஹீரோ மட்டும் அவனை எதிர்த்து நிற்கிறான். அதோட அந்த பார்ட் வந்து முடியுது. ஸோ இன்னும் மிச்சம் ஒரே ஒரு பார்ட் தான் இருக்குது, அதையும் நம்ம நாளைக்கு பார்த்துடலாம். ஸோ எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ கடைசியில் என்ன ஆக போகுது, நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் ஒன்று சேருவாங்களா இல்லையா அப்படின்றத நாளைக்கு பார்க்கலாம். சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.